Tamil வணக்கம். அவசர செய்தி. அமெரிக்க அதிபர் யுத்த நிறுத்தத்தை அறிவித்தார். இஸ்லாமிய உலகு சந்தித்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றியாக இது அமைந்திருக்கின்றது. கடந்த 10 ஆண்டு கால வரலாற்றில் அமெரிக்கர்களே முன்வந்து யுத்த நிறுத்தம் செய்கின்றோம் என்ற நிலையை உருவாக்கியதில் இந்த போர் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் மத்திய கிழக்கிற்கும் ஒரு வெற்றியை வழங்கியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் எதற்காக யுத்தத்தை நிறுத்தினார்? யுத்தத்தை தொடர்வார்களாக இருந்தால் மத்திய கிழக்கே தீப்பற்றி எரிவது மட்டும் அல்ல, உலகம் முழுவதும் நின்று போகக்கூடிய அபாயமான சூழ்நிலை ஒன்று இருப்பதை டொனால்ட் ட்ரம்பினால் கண்டுகொள்ள முடிந்தது. முதலாவதாக ரஷ்ய அதிபருடன் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி நேற்று பேசியதன் பின்னதாக இந்த அதிரடி அறிவிப்பு வந்திருக்கின்றது. ஆனால் ஈரானினுடைய தாக்குதல்கள் அலை அலையாக தொடர்ந்து நடைபெற்ற பொழுது இஸ்ரேலினால் தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும், வடபுல இஸ்ரேல் தென்புல இஸ்ரேலில் கட்டிடங்கள் எல்லாம் சரிந்து கிடக்கின்ற காட்சிகளும், நேற்று இரவு 6வது அலை வரிசையாக ஈரானினுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலினுடைய மடியில் விழுந்த பொழுது இஸ்ரேலினால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையும் விமான நிலையங்களை மூட வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலினுடைய இக்கட்டான நிலை மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய நிலையும் சிக்கலாக மாறியது. கட்டாரில் நடைபெற்ற தாக்குதலினால் கட்டார் நாட்டினுடைய விமான சேவைகள் அனைத்தும் நின்று போயின. உலகில் மிகப்பெரிய விமான சேவையாக இருக்கின்ற கட்டாரினுடைய விமான சேவை நின்று போனதால் உலகம் ஸ்தம்பிதமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்பொழுது இருக்கின்ற கோடைகால விடுமுறையில் ஆசியாவிற்கு செல்பவர்களும் ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு வருபவரும் ஆகிய மில்லியன் கணக்கான பயணிகள் எல்லாம் மத்திய கிழக்கில் ஸ்தம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும், சுனாமி வெள்ளம் தடைப்பட்டது போன்ற பயணிகளினுடைய தடை வெள்ளமும் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து கோர்முஸ் டிராசாவை மூடுவதாக ஈரான் அறிவித்தது. இந்த ஒடுங்கலான 33 கிலோமீட்டர் அகலம் உடைய பாக்கு நீரிணை போன்ற ஒடுங்கலான வழியினால் உலகத்தின் 25% எரிபொருள் செல்லுகின்றது. இவை அனைத்தும் நின்று போகுமாக இருந்தால் இன்று காலையே உலகத்தில் எரிபொருளினுடைய விலை 70% உயர்வு கண்டிருக்கும். விமான சேவைகளை நடத்த முடியாமல் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் உட்பட எமிரேட்ஸ் வரை தேவையற்ற விமான சேவைகளை நிறுத்தியதும் கடந்த 24 மணி நேர சம்பவங்களாக இருக்கின்றன. எனவே எரிபொருள் விலையேற்றமானது அகில உலகத்தின் தொண்டை குழியையும் பிடித்து நெரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் ஈரானை வீழ்த்தி விடலாம், ஈரானுடைய தலைமையை முற்றாக அழித்து அதன் பின்னர் ஈரானை செயற்பட வைக்காமல் ஈரானில் ஒரு ரெஜிம் மாற்றத்தை ஏற்படுத்தி அதிகார மாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம் என்று போடப்பட்ட திட்டம் ஏறத்தாழ முறியடிக்கப்பட்ட நிலையில் ஈரானினுடைய ரெஜிம் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கின்றது. அமெரிக்காவில் இப்பொழுது ஆர்ப்பாட்டங்கள் 22 மாநிலங்களில் ஆரம்பித்து விட்டன. ஈரானினுடைய இஸ்லாமிய அரசை மாற்ற வேண்டும் என்று இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பை கேட்டதன் பின்னர் முதலாவது அதிர்ச்சி அடைந்தது அமெரிக்க சமுதாயம்தான். அமெரிக்க அதிபரனுடைய எதிரியாக இருந்த முன்னைய அமெரிக்க அதிபரனுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய ஈரான் மீதான தாக்குதல் மிகச்சிறந்தது என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அமெரிக்காவினுடைய எதிரணியை சேர்ந்த ஜூதர் ஆகிய பெர்னி சாண்ட்ராஸ் இந்த தாக்குதல் படுதோல்வியாக முடிவடைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் கூறியது போல இது வெற்றி அல்ல என்று கூறியதன் பின்னர் அமெரிக்க சமுதாயத்தில் மிக பெரும் கேள்விகள் எழுந்தன. ஈரான் தன்னுடைய யுரேனியத்தை பழுதில்லாமல் இரகசியமாக வேறிடத்துக்கு மாற்றிவிட்ட காரணத்தினால் ஈரானினுடைய புத்திசாலித்தனத்தை உலகம் பேச தொடங்கியது. அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் வெற்று இடத்தில் மட்டும் நடைபெற்றிருக்கின்றன என்ற விமர்சனங்கள் பெருமளவில் உயர்ந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இனிமேல் தாமதிக்க முடியாது என்பதும், அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய நண்பர்களாகிய சவுதி அரேபியா உள்ளிட அரபு எமிரேட்ஸ் வரை இருக்கின்ற நாடுகளினுடைய எரிபொருள் நிலையங்கள் மீது அடுத்து ஈரானினுடைய ட்ரோன்கள் தாக்க தொடங்குமாக இருந்தால் அந்த நாடுகளினால் எதிர்த்து நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையும், இப்படி புற்றீசல்கள் போல சகல இடங்களினாலும் பறந்து வருகின்ற பொழுது அமெரிக்காவும் இஸ்ரேலும் தனியே நின்று மத்திய கிழக்கை தாங்கி பிடிக்க முடியாது. ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரே கேள்வி ஒரே பதில், ஈரானுக்கு அனைத்து நவீன ஆயுதங்களையும் கொடுப்பேன் என்று கூறிவிட்டார். இதை தவிர நேற்று கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்காவுடைய மிகப்பெரிய விமான படைத்தளத்தை தாக்கிய ஈரான் இன்று காலை ஈராக்கில் இருக்கின்ற வடபுலம் தென்புலத்தில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க ராணுவ முகாம்களினுடைய ராடர் சிஸ்டத்தின் மீது தாக்குதலை நடத்தியது. ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. ஈராக்கின் தலைநகர் பக்தாத்தில் இருக்கின்ற இமாம் அலி விமான படைத்தளத்தினுடைய ராடர் சிஸ்டம் தாக்குதலுக்கு உள்ளாகியது. அதுபோல ரஜிபோஸ் விமான படைத்தளத்தினுடைய ராடர் சிஸ்டமும் தாக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலில் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதலினால் 4 பேர் இதுவரை மரணமடைந்திருக்கின்றார்கள் தென்புலத்தில். மேலும் மரண எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது. இஸ்ரேலிய மக்கள் தங்களால் உறங்க முடியவில்லை என்றும், தாங்கள் வீதிகளில் நிற்கின்றோம் என்றும், தங்களுடைய வீடுகளை கண்மூடி கண் திறப்பதற்கு உள்ளாக இழந்து விட்டோம் என்றும் கடும் கோபம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை தொடர வேண்டிய தேவையில்லை, உடனடியாக பேசி தீருங்கள் என்று இஸ்ரேலிய மக்களை வீதிகளில் நின்று கூறுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இது மிக ஆபத்தான, இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு இதைவிட ஓர் ஆபத்தான நிலை ஏற்பட்டிருக்க முடியாது. அவர் அமெரிக்கா தங்களுடன் வந்துவிட்டது, அமெரிக்கா இனி தாக்குதலை முன்னெடுக்கும் என்று கூறியதும், இஸ்ரேலினுடைய மக்கள் அமெரிக்கா வந்துவிட்டதனால் பிரச்சனை முடிந்தது என்று மார்தட்டியதும், இப்பொழுது அதே அமெரிக்காவே தானே முன்வந்து யுத்த நிறுத்தம் என்றும் இஸ்ரேலும் ஈரானும் இதை கடைபிடியுங்கள் என்றும் கூறியிருப்பதானது இஸ்ரேலிய மக்களும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸும் கூறியது போல எதுவும் நடைபெறவில்லை என்பதும், ரஷ்ய அதிபர் புட்டின் இதில் ஒரு மாயக்கரமாகவும் மிக முக்கிய சாணக்கியனாகவும் இருக்கின்றார். அவரை விட முக்கியமான இன்னொரு பெரும் சாணக்கியனாக சீனா இருக்கின்றது. ஈரானினுடைய உள்ளக கட்டமைப்பு எல்லாவற்றையும் சீனாவே தன்னுடைய முதலில் திருத்திக் கொண்டிருக்கின்றது. ஈரானை இஸ்ரேல் அழிக்குமாக இருந்தால் சீனா உறங்கிக் கொண்டிருக்காது என்பதும், சீனாவினுடைய பட்டு வழி வருகின்ற வழியில் இது நெருப்பு கோலமாக இருப்பதையும் சீனா ரசிக்காது என்பதையும், சீனா ரஷ்யா இணைந்து நின்று பெருவிலை கொடுத்து இந்த போரை நடத்தும் என்பதும் இஸ்ரேல் அமெரிக்கா இந்த தாக்குதலின் மூலமாக நூல் பிடித்து கண்டுகொண்ட விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த முறைமையில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஈரான் அறிவித்திருக்கின்றது, இஸ்ரேல் தயாராக இருந்தால் தாங்களும் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்று ஆறாவது பெரும் அலைவரிசை தாக்குதலை இஸ்ரேலின் மீது நடத்திவிட்டு இப்பொழுது ஈரான் காத்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலும் தாக்குதலை நிறுத்தி இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமருக்கு பாம்பை கொடியென உசத்தியவனுக்கு வாழ்வு வேம்பாக கசத்தது என்பது போல மிகப்பெரிய கசப்பும் போரை தொடர முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. இருதரப்பும் யுத்த நிறுத்தத்தை கடைபிடியுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது சாதாரண விடயமல்ல. மத்திய கிழக்கு சூழ் கொண்ட மேகமாக திரும்ப போகின்றது. இந்த பின்னடைவு இஸ்ரேலுக்கு எங்கே பாதிக்க போகின்றது என்றால் காசாவில் பாதிக்க போகின்றது. காசாவில் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் விரட்டி அடித்து காசாவில் ஒரு குடியேற்ற திட்டத்தை ஏற்படுத்தி அந்த நிலப்பரப்பை சூறையாடலாம் என்கின்ற இஸ்ரேலினுடைய திட்டம் இந்த சம்பவத்தினால் தவிடுபொடியாக போயிருக்கின்றது. மேற்கு கரையின் ஆக்கிரமிப்புகள் பெரும் சிக்கலை சந்தித்திருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகள் இனி இந்த வழியில் ஒன்றிணைந்து காசா பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நேற்று எகிப்து களமிறங்கி அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தவறு என்று கூறியதும், அமெரிக்காவினுடைய ஆதரவு நாடுகளை அமெரிக்காவை எதிர்க்க களம் இறங்கியதும், சர்வதேச சமுதாயம் இது தவறு என்று போர்க்குரல் கொடுத்ததும், உங்களுடைய நிகழ்ச்சி நிரலுக்காக நாங்கள் பட்டினி கிடக்க தேவையில்லை என்று உலக சமுதாயம் கூக்குரல் இட்டதும், இதனால் இந்த போரை நடத்த முடியாமல் போனதும், இந்த போரை உண்மையில் தொடங்கி இருக்க கூடாது, பங்கர் பூஸ்டர் என்பதை நம்பி ஒரு காலமும் போர் நடத்தக்கூடாது என்பதை அமெரிக்க அதிபருக்கு உணர்த்திய தருணமாகவும் இது அமைந்திருந்தது. பங்கர் பூஸ்டர் ஏறத்தாழ தோல்வியடைந்திருக்கின்றது. பங்கர் பூஸ்டர் வருவதற்கு முன்னர் ஹிஸ்புல்லா ஏறி ஒரு சாதாரண காரில் ஓடி இருந்தால் கூட அவர் தப்பி இருக்கலாம் என்பது இப்பொழுது நிதர்சனமாக மாறி இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் பங்கர் பூஸ்டரை வைத்து ஒரு வெற்றியை பெற முடியாது என்பது அமெரிக்க ஆயுதத்துக்கு ஏற்பட்ட சிக்கலாகவும், அமெரிக்காவினுடைய ஆயுதம் ஈரானினுடைய ஆயுதங்களை விட சிறப்பாக இருக்கின்றது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலினுடைய ஜான் கப்லன் என்று கூறப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியால் ஈரானினுடைய ஏவுகணைகளை தடுக்க முடியாமல் போனதும், அதனுடைய தொழில்நுட்ப சிக்கல் என்ன என்று ஆய்வு செய்வதாக இஸ்ரேல் அறிவித்ததும், ஏவுகணைகள் இஸ்ரேலின் மீது விழுந்ததும், ரஷ்யாவினுடைய மாயக்கரம் பின்னால் இருப்பதும் உலக அரங்கில் தெளிவாகவே தெரிந்தது. எனவேதான் அமெரிக்கா பின்னணியில் இருந்து இஸ்ரேலை ஏவி விடுமாக இருந்தால், மற்ற ஐரோப்பா பின்னணியில் இருந்து உக்ரைனை ஏவி விடுமாக இருந்தால், அதுபோல ரஷ்யா பின்னணியில் இருந்து ஏன் ஈரானை ஏவிவிடக் கூடாது என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. எனவே இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள் என்ன செய்ய போகின்றன, புறப்பட்டு சென்ற பிரிட்டன் படைகள் என்ன செய்ய போகின்றன, அவசரமாக கூட்டம் நடத்திய பிரான்சிய அதிபர் என்ன செய்ய போகின்றார், இந்த விவகாரங்கள் எல்லாம் பெரும் சிக்கலாக மாறி வந்து நிற்கின்றது. எனவே இதுவரை சென்ற புகை வண்டியானது சட்டென நிறுத்தி You turn எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த ஒரு சம்பவம் ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்திய கிழக்கினுடைய அரசியல் நெருப்பாக பற்றி கொண்டிருக்கின்றது. கடந்த 10 ஆண்டு கால வரலாற்றில் முதல் தடவையாக இஸ்லாமிய சமுதாயம் வெற்றி பெற்ற ஒரு தினமாக இது இருக்கின்றது என்றால் அதற்கு உதாரணம் இப்பொழுது ஈரானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஈரானிய கொடிகளை ஏந்திய வெற்றி விழாக்களாகவும் மக்களினுடைய மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. இருப்பினும் இந்த போரில் இருதரப்பும் நான் வெற்றி இல்லை நீ வெற்றி என்று ஒருவரை ஒருவர் இகழாமல் இருவரும் இணைந்து புதியதொரு சமாதானத்தை ஏற்படுத்தினால் அது 21ஆம் நூற்றாண்டிற்கு மிகச்சிறந்ததாக அமையும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. அந்த புதிய ஒழுங்கு வருமாக இருந்தால் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்திவிடலாம். அதன் பின்னர் ஆரோக்கியமான ஒரு பாதையில் உலகம் செல்லலாம். ஆப்பிரிக்காவினுடைய செகல் வெட்டகையில் நடைபெறுகின்ற தேவையற்ற போர்களை நிறுத்தலாம். உலகத்தின் பாதிக்கப்பட்ட இனங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கலாம். அறிவுள்ள ஒரு சமுதாயம் மலரலாம். உலகில் எல்லா மக்களும் வாழும் வழி பிறக்கலாம் என்கின்ற இடத்தை நோக்கி இந்த இயற்கை உலகத்தை திருப்ப போகின்றதா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
வருவது வரட்டும் தம்பி, நான் வந்து காட்டுறேன் பார் தம்பி, சபாஷ் தம்பி.
இது உலக செய்தி.